Hi friends, welcome to the channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொது தமிழ் வகுப்பில் வந்து ஐம்பத்தி ஆறாவது வகுப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி T N P S C group four சிலபஸில் இருக்க பொது தமிழ் வகுப்புக்கு வந்து தலைப்பு வாரியாக வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் பார்க்காத வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஸோ ஜிகேஸ்க்குமே வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படிலாம் கொஷின் கேட்பாங்கன்ற எல்லா ஆங்கிள்லையுமே கொஷின் எடுத்து போட்டுட்ருக்கோம். ஸோ வீடியோக்கெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிளேலிஸ்ட்டோட லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நால்வகை குறுக்கங்கள் தான் பார்க்குறப்போ இலக்கணம் பாடப்பகுதியில். ஸோ நால்வகை குறுக்கங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ இந்த நாலு குறுக்கங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நால்வகை குறுக்கங்கள் வந்து பார்ப்போம். ஸோ குறுக்கங்கள்னால் ஃபஸ்ட்டு என்னென்னு தெரிஞ்சுப்போம். குறுக்கங்கள்னால் ஒன்றும் இல்லை, அதாவது ஒரு எல் ஒரு எழுத்தோ ஒரு சொல்லோ ஒரு வார்த்தையோ தனக்குரிய இயல்பான ஒலியிலிருந்து குறைந்து ஒலிப்பது, குறைந்து ஒலிப்பது இல்லை குறுகி ஒலிப்பது தான் குறுக்கங்கள். ஸோ இந்த குறுக்கங்கள் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு வகைகள் வந்து இருக்குது. ஸோ இதனால தான் பாடப்பகுதியில் வந்து நாலு வகை குறுக்கங்களே ஒரு பாடப்பகுதி வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ நாலு வகை குறுக்கங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐ வரிசையில் இருக்க எழுத்துக்கள் எல்லாம் எவ்வாறு எப்படிலாம் குறைஞ்சி வருது, அதோட ஒலியில் வந்து எவ்வாறுலாம் குறைஞ்சி வருது, குறுகி வருதுன்றது தான் ஐகார குறுக்கம். ஸோ ஐகார குறுக்கம்னா என்னென்னு பார்ப்போம். ஐ, கை, பை. ஸோ இதெல்லாம் ஐ வரிசையில் இருக்க ஓரெழுத்துக்கள். ஐ, கை, பை என ஐகார எழுத்து தனித்து வரும் இடங்களில் தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. ஸோ I வரிசையில் இந்த மூணு எழுத்துமே தனித்து ஒ தனித்து பொருள் தரும். ஸோ அந்த மாதிரி இப்போ தனித்து பொருள் தர்ற இந்த மூணு எழுத்துக்களுமே இரண்டு மாத்திரை அளவில் வந்து ஒலிக்கும். ஸோ எத்தனை மாத்திரை அளவில் ஒலிக்கும்ன்றது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ எத்தனை மாத்திரைன்றதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ, கை, பை இந்த மூணு எழுத்து தான் ஐ வரிசையில் இருக்க ஓர் எழுத்து. ஸோ இந்த மூணு பொருள் மூணு ஓர் எழுத்துமே தனித்தனி பொருளை வந்து தரும். இந்த மாதிரி தனித்தனி பொருளை தர ஐகார எழுத்து வந்து இரண்டு மாத்திரை அளவில் வந்து ஒலிக்கும். அடுத்து வையம். ஸோ வையம்ல வந்து வையன்றது வந்து ஐ ஐ வரிசை எழுத்து முதல்ல இடம்பெற்றிருக்கு. சமையல், இதில் இரண்டாவது எழுத்து மை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஐ வரிசை எழுத்து, இது இடை இடையில வந்து இடம்பெற்றிருக்கு. பறவை, இதில் கடைசி இருக்க வை வந்து ஐ வரிசை எழுத்து, ஸோ இறுதியில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ முதல்ல, இடையில, இறுதியில் என சொற்களின் முதல், இடை, இறுதி ஆகிய இடங்களில் வரும்போது தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கிறது. ஸோ இந்த மாதிரி முதலையோ இடையிலையோ கடைசிலையோ வரும்போது தன்னுடைய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைஞ்சு ஒலிக்குது. ஸோ இவ்வாறு குறைஞ்சு ஒலிக்கிறது தான் ஐகார குறுக்கம். ஸோ இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் ஐகாரம் ஐகார குறுக்கம் எனப்படும். ஸோ வந்து தனித்தனியாக வந்தால் தான் அது இரண்டு மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஸோ முதல்லையோ இடையில இறுதியில வந்துச்சுன்னா அது வந்து குறைஞ்சு ஒலிக்கும். ஸோ வந்து எ குறைஞ்சு ஒலிச்சா எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஐகாரம் சொல்லின் முதலில் வரும்போது ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். எக்ஸாம்பிளுக்கு வையம்ல வந்து வை வந்து முதல்ல வந்திருக்கு பார்த்தீங்களா, ஐகார ஐவரிசை எழுத்து. ஸோ அந்த மாதிரி முதல்ல வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கும்.
அடுத்து ஐகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும்போது ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஸோ வந்து சமையல், பறவை, இதில் வந்து இடையிலும் இறுதியிலும் வந்து அந்த ஐவரிசை எழுத்து வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி இறுதி இடையிலும் இறுதியிலும் வந்துச்சுன்னா ஒரு மாத்திரை அளவில் வந்து ஒலிக்கும். ஸோ இவ்வளோ தான் ஐகார குறுக்கம். ஒன்றும் இல்லை, தனிச்சு வந்துச்சு இந்த மாதிரி ஐ கை பை தனிச்சு வந்துச்சு அப்படின்னா இரண்டு மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஸோ முதல்ல வந்து ஐவரிசை எழுத்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாத்திரை, இடையிலும் இறுதியிலும் வந்துச்சுன்னா ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஸோ இந்த மாத்திரை அளவுகளை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ கேட்பாங்க. அடுத்து அவுகார குறுக்கம் பார்ப்போம். அவுகார குறுக்கம்னா ஒன்றும் இல்லை, அவ்வரிசையில் இருக்க எழுத்துக்கள் வந்து குறுகி ஒலிப்பது தான் அவுகார குறுக்கம். ஸோ அவுகார குறுக்கத்தில் அவ் வவ் என அவுகார எழுத்து தனித்து தனித்து வரும் இடங்களில் தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கும். ஸோ இங்கேயுமே அப்படி தான் அவ்வரிசை எழுத்தில் இருக்க அவ் வவ் இது மட்டும்தான் தனித்து ஒரு இடம். ஸோ இந்த தனித்த ஒரு இடத்துல இரண்டு மாத்திரை அளவில் வந்து முழுமையாக ஒலிக்கும். அடுத்து ஔவையார் வவ்வால். ஸோ இதில் வந்து முதல்ல வந்து இடம்பெற்றிருக்காய் அவ்வரிசை எழுத்து என சொற்களில் முதலில் வரும்போது தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் அவுகாரம் அவுகார குறுக்கம் எனப்படும். ஸோ வந்து அவ் வவ் தனிச்சு வந்துச்சுன்னா இரண்டு மாத்திரை அளவு. அதே ஔவையார் வவ்வால் ஒரு வார்த்தையாக வந்து முதல் எழுத்து மட்டும் அவ்வரிசை எழுத்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒன்றரை மாத்திரை எழுத்து. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஔகாரம் வந்து சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வராது. ஸோ இது வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில். ஔகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வராது, முதல்ல மட்டும்தான் வரும். அடுத்து மகர குறுக்கம். ஸோ வந்து ஔகார குறுக்கம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தனிச்சு வந்துச்சுன்னா இரண்டு மாத்திரை, சொல்லின் முதல்ல வந்துச்சுன்னா ஒன்றரை மாத்திரை. ஸோ இடையிலும் இறுதியிலும் ஔகார குறுக்கம் வராது. அடுத்து மகர குறுக்கம் பார்ப்போம். மகர குறுக்கம்னா ஒன்றும் இல்லை, மாவரிசையில் இருக்க எழுத்துக்கள் வந்து குறுகி ஒலிப்பது தான் மகர குறுக்கம். ஸோ எக்ஸாம்பிள் பார்ப்போம். அம்மா. ஸோ அம்மாவில் வந்து இம் வந்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ மாவரிசை. அடுத்து பாடம் படித்தான். பாடம்ல வந்து கடைசி எழுத்து இம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது மாவரிசை. ஆகிய சொற்களில் மகர மெய்யெழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. ஸோ இதில் மகர மெய்யெழுத்துன்னு ஏன் சொல்கிறோன்னா மா வந்து மாவரிசை, ஆனால் இம்முன்னு கொடுத்துருக்கிறதால் ரெண்டுத்துலேயுமே அம்மா பாடம் படித்தான் ரெண்டுத்துலேயுமே மா வந்து இம் அப்படின்னு இருக்கிறதால இது மெய்யெழுத்து. ஸோ மகர மெய்யெழுத்து. இந்த மாதிரி மகர மெய்யெழுத்து வந்து தனக்குரிய அரை மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. ஸோ இந்த மாதிரி மகர மெய்யெழுத்து வந்துச்சுனாவே அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். அடுத்து வலம் வந்தான். ஸோ வலம் வந்தான்ல இம் வந்து வந்திருக்கு, மகர மெய்யெழுத்து வந்திருக்கு. ஸோ அடுத்து வந்து வகர எழுத்து வருவதால் மகர மெய்யானது தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் மகரம் மகர குறுக்கம் எனப்படும். ஸோ என்னன்னு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வலம் வந்தான். ஸோ இம் வந்திருக்கு, அதனால் மகர மெய்யெழுத்தது. அதை தொடர்ந்து வகர எழுத்து வந்தால் அது வந்து அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவாக குறைஞ்சிரும். ஸோ இவ்வாறு குறைஞ்ச ஒலிக்கிறது தான் மகர குறுக்கம். ஸோ மகர குறுக்கத்தை பொறுத்தவரை இதை ஞாபகம் வச்சுக்கணும். மகர மெய்யெழுத்தை தொடர்ந்து வகர எழுத்து, வகர எழுத்துனா வந்தான் ஃபஸ்ட்டு எழுத்து வா இருக்குது பார்த்தீங்கன்னா, ஸோ அதுதான் வகர எழுத்து. இம்மு மாவரிசைக்கு அப்புறம் வகர எழுத்து வந்துச்சுன்னா அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவுக்கு குறைஞ்சு ஒலிக்கும். ஸோ இவ்வாறு குறைஞ்சு ஒலிக்கிறது தான் மகர குறுக்கம். ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அம்மா பாடம் படித்தான் இந்த மாதிரி நார்மலாக வந்துச்சுன்னா மகர வரிசை மெய்யெழுத்து வந்துச்சுன்னா அரை மாத்திரை அளவை. ஸோ அந்த மகர மெய்யெழுத்தை தொடர்ந்து வகர எழுத்து வந்தால் மட்டும் அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவாக குறைஞ்சிரும். அடுத்து ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கம்னா ஒன்றும் இல்லை, ஆயுத எழுத்து வந்து குறுகி ஒலிக்கிறது தான் ஆயுத குறுக்கம். ஸோ அஃது, எஃகு ஆகிய சொற்களில் ஆயுத எழுத்து தனக்கே உரிய அரை மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. ஸோ அஃது, எஃகுன்றது ஒரே ஒரு சிங்கிள் வேர்டு. ஸோ இந்த மாதிரி சிங்கிள் வேர்டில் ஆயுதம் ஆயுத எழுத்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அரை மாத்திரை அளவில் வந்து ஒலிக்கும். அது இல்லாமல் கீழே முள் ப்ளஸ் தீது, முக்தீது, கல் ப்ளஸ் தீது, கற்றீது, இந்த மாதிரி இரண்டு வார்த்தைகள் சேரும்போது ஆயுத எழுத்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இச்சொற்களில் உள்ள ஆயுத எழுத்து தனக்கே உரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கும். இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் ஆயுதம் ஆயுத குறுக்கம் எனப்படும். அதாவது அஃகு, அஃது, எஃகு இந்த மாதிரி சிங்கிள் வேர்டில் ஆயுதம் வருதுன்னா அது வந்து அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். அது இரண்டு வார்த்தைகள் இணையும் போது முள் ப்ளஸ் தீது, கல் ப்ளஸ் தீது இந்த மாதிரி இணையும் போது ஆயுத எழுத்து வருதுன்னா அது வந்து அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவுக்கு குறைஞ்சு ஒலிக்கும். ஸோ இவ்வாறு குறைஞ்சு ஒலிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயுத குறுக்கம். ஸோ நாலு வகை குறுக்கங்கள் வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த கிளாஸ் வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எல்லா வீடியோஸும் வந்து ஜிகே ஜிகேவுமே தலைப்பு வாரியாக வந்து வீடியோஸ் வந்து அப்கமிங்கில் அப்லோட் பண்ண போகிறோம். ஜி சிஏவையுமே கர க அதாவது கரண்ட் அஃபேர்ஸுமே அப்கமிங்கில் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கணும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.